கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்களுக்கு பத்தாயிரம் கொடுக்கும்போது மரக்காணத்தில் இறந்தவங்களுக்கு கொடுக்கணுமேனு நான் மரக்காணத்துக்கு போனேன் பத்தாம் தேதி. அது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. பதினாலு பேர் அந்த ஊரை சேர்ந்தவங்க, எட்டு பேர் எந்த ஊருன்னு தெரியல, இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க. எல்லா மாநிலங்களிலும் அரசே நடத்துகிற மதுபான கடைகள் அதிகம் எங்கே இருக்கின்றன? இது ஒரு ஆய்வு பண்ணும். அவங்களுக்கு இதை பெருசாகக்கூடியவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. என்னன்னா, இதன் மூலமாவது திருமாவளவனுக்கும் முதலமைச்சருக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இந்த கூட்டணியை உடைத்து விட முடியாதா? நம்மள பெருசா நினைச்சு வந்து போடல. திருமாவளவன் வந்து ரொம்ப முக்கியமான சக்தி, அவர் சொன்னா அப்படியே அது வந்து ஃபயர் ஆகுது, அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படிலாம் நினைச்சு போடல. திருமாவளவனை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறதுதான் இது பெருசாங்க. நாம ரொம்ப யதார்த்தமா சொன்னோம். என்ன சொன்னோம்னா, தேர்தல் அரசியல் வேற, மது ஒழிப்புக்காக நாம் எடுக்கிற அறைகூவல் வேறு. நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், மது விலக்கு என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கிறது. திமுகவும் மதுவை வேண்டாம் என்று சொல்லுகிறது, தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டிருக்கிறது. அதிமுகவும் மதுவை ஒழிக்க உடன்பாடு இருக்கிறது என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுகிறது, இடதுசாரிகளும் சொல்லுகிறோம். எல்லா கட்சிகளும் சொல்லும் போது அப்புறம் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கு? உனக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, அவருக்கும் பிடிக்கல, இவருக்கும் பிடிக்கல, அப்புறம் ஏன் மதுவை மூட மதுக்கடைகளை மூட முடியவில்லை? இந்த கேள்வியை எழுப்பிவிட்டு நான் சொன்னேன், எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் எழுப்புவோம், மதுவை ஒழிப்போம், தேசிய கொள்கை வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அப்ப பத்திரிகையாளர் கேட்டார். நான் சொன்னேன், அதிமுகவும் பேசலாம், இந்த மேடைக்கு வந்து சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப இயல்பாக நான் சொன்ன ஒரு கருத்து. உடனே திருமாவளவன் காய்களை நகர்த்துகிறார். நல்லா செஸ்ஸா விளையாடுறேன். என்ன காய்கள் காய்களை நகர்த்துகிறார், ஏதோ திட்டம் போடுகிறார். ஒண்ணுமே கிடையாது. ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு ஒரு சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது. நான் மக்களை சந்தித்த போது மக்கள் எனக்கிட்ட கட்டளை மாவோ சொன்னான், மக்களிடம் செல்லுங்கள், போலீஸ்காரர் துணையா இருந்தாரு, அவங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்லல. சாதாரண மக்கள்கிட்ட இயல்பாக வந்து விழுந்த கோரிக்கை டாஸ்மாக மூட சொல்லுங்க தம்பி, நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்களா?
அந்த பெண்மணிகள் விடுத்த கோரிக்கை தான் விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டமாக மாறியது. சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அவர்கள் வடித்த கண்ணீர் என்னை நெக்குருக செய்தது. அவர்கள் கதறிய அந்த கதறல் என்னை ஆழமாக சிந்திக்க தூண்டியது. ஏன் இதை நாம் ஒரு வெகுமக்கள் பிரச்சனையாக மாற்றக்கூடாது என்கிற எண்ணம் எனக்கு எழுந்தது. ஆகவேதான் சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பேச்சின் ஊடாக இயல்பான ஒரு போக்கில் செப்டம்பர் பதினேழு மகளிர் மாநாடு நடைபெறும், மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அறிவித்தேன். இதுல எந்த கணக்கும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது, அதெல்லாம் நான் கணக்கிலே வைக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அன்னன்னைக்கு பரீட்சைக்கு படிச்சு ராத்திரி படிச்சு காலையில் எழுதுறேன். இந்த மூணு ரிவிஷன் அடிக்கிறது நாலு ரிவிஷன் அடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. நான் ரொம்ப பிலோ ஆவரேஜ். நான் ரொம்ப பிலோ ஆவரேஜ். ஒருத்தர் சொல்லியிருக்காரு திருமாவளவன் எல்கேஜின்னு. நான் அவருக்கு சொல்றேன், நான் எல்கேஜியோட கிடையாது, நான் ப்ரீகேஜி தான். அதுக்கு கீழே அதுக்கு கீழே தான். ஏன்னா நான் நாள்தோறும் மக்கள்கிட்ட கற்றுக்கொண்டு வருகிறேன், இன்னும் கற்றுக்கிட்டே இருப்பேன். மக்கள்கிட்ட போகணும். நான் ப்ரீகேஜி தான், நான் ஒன்றும் பிஹெச்டி எல்லாம் சொல்லிக்கல. பிஹெச்டி முடிச்சவங்களாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் கிடக்குறாங்க சும்மா. பிஹெச்டி முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. நான் ப்ரீகேஜி தான். மக்கள் கண்ணீர் மல்க விடுத்த கோரிக்கை அது. சின்ன கட்சி, அந்த குடும்பத்துக்கு தலா பத்தாயிரம் கொடுத்துருந்தோம். அரசாங்கம் பத்து லட்சம் கொடுத்துச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அறுபத்தி ஒன்பது குடும்பத்திற்கும் தலா பத்தாயிரம் கொடுத்தோம். கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்களுக்கு பத்தாயிரம் கொடுக்கும்போது மரக்காணத்தில் இறந்தவங்களுக்கு கொடுக்கணுமேனு நான் மரக்காணத்துக்கு போனேன் பத்தாம் தேதி. அது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. பதினாலு பேர் அந்த ஊரை சேர்ந்தவங்க, எட்டு பேர் எந்த ஊருன்னு தெரியல, இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க. அதுல நாலு பேர் தலித், பத்து பேர் மீனவர்கள். இந்த மீனவர்கள் குடியிருப்புக்கே போனோம். நிறைய பேர் சொன்னாங்க, மீனவர் குடியிருப்பு போனீங்கன்னா அஞ்சு மணிக்கு மேல எல்லாம் தண்ணி போட்டு தகராறு பண்ணாங்க, பிரச்சனை வந்துடுவாங்க, போக வேண்டாம். என்ன நல்லா உழைக்கிற ஜனம், அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன பேச போறோம், அப்படியே குடிச்சிட்டு வந்தா கூட வரட்டும், அவங்கள்ட்ட நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு நான் அந்த கூட்டத்தை மீனவர் குடியிருப்புல தான் போட சொன்னேன்.
நிஜமாவே அதே மாதிரி ஒரு ஆள் குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஒரே ஒரு ஆள் திரும்ப திரும்ப எகிரி எகிரி மேடைக்கு வந்தார். ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்தார். போலீஸ் குடிச்சு குடிச்சு போனாங்க, அப்புறம் விட்டுருவாங்க, அப்புறம் வருவார். அந்த கூட்டம் முடியறதுக்கு ஒரு நாலஞ்சு முறை அவர் வந்துட்டார், வந்து சத்தம் போட்டு போனார். அந்த பெண்மணிகள் பேசுகிற போது சொன்னார்கள், இந்த பத்து பேர் செத்ததுதான் உங்களுக்கு தெரியும், இந்த ஊர்ல இந்த பகுதியில முன்னூறு பேர் விதவைகளாக இருக்கிறார்கள், கைப்பெண்களாக இருக்கிறார்கள். தூக்கி வாரி போட்டுச்சு. பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுத்துச்சு. இந்த பணம் அப்படியே வச்சிருக்கிறேன், வேணா கவர்மெண்ட் நான் கொடுத்துறேன் திருப்பி. அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அந்த பணத்தால என்னால பூ வாங்க முடியுமா பொட்டு வாங்க முடியுமா என்று கேட்டான். புருஷன் செத்து போயிட்டானா இங்க பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாத நம்ம சமூகத்துல. அந்த பணத்தை எடுத்து நான் என்ன பூ வாங்க முடியுமா பொட்டு வாங்க முடியுமான்னு கேட்கறாங்க. அம்மா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? இதுபோல் இந்தியாவில் உள்ள எல்லா கிராமங்களிலும் மது பழக்கத்திற்கு அடிமையாகி இளம் வயதிலேயே காலமாகி விடுகின்றனர். ரெண்டு புள்ள மூணு புள்ள குழந்தையை கொடுத்துட்டு பெண்ணாட்டி தலையில சுமத்திட்டு அவங்க பேசியிருந்தாங்க. அதன் பிறகு அந்த பிள்ளைகளை காப்பாற்றி கரையேற்றுகிற பெரும் சுமை தாய்மார்களின் தோள்களில் விழுந்து விடுகிறது. அது மட்டும் கிடையாது, அதுக்கு பிறகு அந்த பெண்மணி சாகுற வரையில் பயந்து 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 ஊருக்கு பயந்து பயந்து வாழ வேண்டும். அடாத பழிகள் வந்து சேரும், அவதூறுகள் பரவும். யாராவது ஒருத்தனோட பேசிட்டீங்கன்னா போதும், கண்ணு காது மூக்கு வைத்து விடுவார்கள். ஏதாவது உதவி கேட்டு போனால் போதும், இந்த பெண்மணி சுதந்திரமாக இருக்க முடியாது. அவ்வளவு கொடுமைகளை இந்த சமூகத்தின் பெண்மணிகள், கணவனை இழந்த பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அவலம் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஈழ மண்ணில் ஒரு லட்சம் பேர் விதவைகள் இருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரத்தை படித்த பொழுது நான் அதிர்ச்சி அடைந்தேன். அந்த ஒரு லட்சம் தாய்மார்கள் கணவன்மார்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை எதிர்த்து நடத்தப்பட்ட அந்த யுத்தத்தில் பலியானவர்கள், வேட்டையாடப்பட்டவர்கள், மண்ணின் மக்களின் விடுதலைக்கான யுத்தத்தில் களப்பலியானவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில், இந்தியாவில் சாராயம் குடித்து இறந்தவர்கள்.